வின்சென்ட் தே பவுல் ஐந்து கதைகள். ஒன்று. மனமாற்றத்தின் கதை. புனித வின்சென்ட் ஒரு ஏழை விவசாயி குடும்பத்தில் பிறந்தார். தனது ஏழ்மையிலிருந்து தப்பித்து பணமும் புகழும் தேடி ஓடினார். தனது ஏழை தந்தையை கூட சந்திக்க வெட்கப்பட்டார். ஆனால் அவரது வாழ்க்கையின் கடினமான அனுபவங்கள், குறிப்பாக அடிமையாக வாழ்ந்த தருணங்கள் அவரது இதயத்தை மாற்றின. ஏழைகளின் தொண்டனாக, பணியாளனாக மாறினார். புதிய பாதையில் பயணித்தார். வாழ்க்கையில் நாம் செய்த தவறுகள் அல்லது இளம் வயதில் அறியாமைகள்தான் இறுதி என வரையறுக்க வேண்டாம். எந்த வயதிலும் நாம் மாறிவிட முடியும். நமது கசப்பான கடந்த காலம் நமது பிரகாசமான எதிர்கால சேவைக்கு ஒரு தடையல்ல. இரண்டு. நம்பிக்கையின் கதை. புனித வின்சென்ட் கடற்கொள்ளையர்களால் கைது செய்யப்பட்டு இரண்டு ஆண்டுகள் அடிமையாக வாழ்ந்தார். அந்த இருண்ட காலத்தில் அவர் கைவிடப்படவில்லை. மாறாக அவர் கடவுளிடம் ஒரு பிரார்த்தனை செய்தார். என்னை விடுவித்தால் என் மீதுள்ள வாழ்க்கையை ஏழைகளின் சேவைக்கே அர்ப்பணிப்பேன். இந்த பிரார்த்தனைக்கு பதிலாக அவர் விடுவிக்கப்பட்டார் மட்டுமல்ல, அவரது வாழ்க்கைக்கு ஒரு புதிய அர்த்தமும் கிடைத்தது. வாழ்க்கையின் மிக கடினமான தருணங்களும் நமக்கு ஒரு புதிய திசையை காட்டும் வாய்ப்பாக மாறக்கூடும். நம்பிக்கையை இழக்க வேண்டாம். மூன்று. சமூக மாற்றத்தின் கதை. புனித வின்சென்ட் ஒரு ஏழை கிராமத்தில் பணியாற்றும் போது மக்கள் பட்டினியால் சாகும் நிலை கண்டு அதிர்ச்சியடைந்தார். ஆனால் அவர் சோர்வடையவில்லை. தனக்கு இருந்த செல்வந்தர் நட்பு வல்லமையை பயன்படுத்தி முதல் முறையாக வீடு வீடாக நன்கொடை திரட்டும் இயக்கத்தை தொடங்கினார். நான்கு. மரபின் கதை. வின்சென்ட் தனது வாழ்நாளில் பல அமைப்புகளை, குறிப்பாக வின்சென்டியன்ஸ் சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி நிறுவனர். ஆனால் அவர் இறந்து நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஃபெட்ரிக் ஓசானம் என்பவர் வின்சென்டின் போதனைகளால் ஈர்க்கப்பட்டு செயின்ட் வின்சென்ட் தே பவுல் சொசைட்டி என்கின்ற பெரிய சேவை சங்கத்தை நிறுவினார். இன்றும் உலகம் முழுவதும் உள்ள இந்த சங்க உறுப்பினர்கள் ஏழையில் கிறிஸ்துவை காணவும் ஏழைக்கு கிறிஸ்துவாக இருப்பதும் என்ற அவரது அழைப்பை பின்பற்றுகிறார்கள். ஐந்து. அன்பின் கதை. புனித வின்சென்டின் வாழ்க்கையின் இறுதிக்கட்டம் வரை அவர் தனது சேவையை விரிவுபடுத்தினார். மருத்துவமனைகள், அனாதை இல்லங்கள், மனநல நிலையங்கள், சிறைச்சாலைகள், அடிமை மையங்கள் என எல்லா இடங்களிலும் சென்று தானும் ஒரு முன்னாள் அடிமை என்று கூறி அவர்களுக்கு நம்பிக்கை அளித்தார். அவரது வாழ்க்கையின் சாரமான வாக்கியம் இதுதான்: நான் என் அயலானை நேசிக்காமல் கடவுளை நேசிப்பது மட்டும் போதாது, நான் கடவுளுக்கும் ஏழைகளுக்கும் சொந்தம் என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப வாழ்ந்தார். உங்கள் பங்கில் வின்சென்ட் தே பவுல் சபையாற்றும் தொண்டுகளை மறவாமல் கீழே பதிவிடுங்கள். நன்றி.